அம்மா அங்கா
அண்ணா உன் பாதாத்த கமலையும் தங்கையாகிய பாஞ்சாலியானே மனமே கொண்டான் அண்ணா.
இப்படி அம்மா
ஆமாண்ணா.
தங்கா இந்த மஞ்ச முகத்தழகிய மாயாமணி தங்கையார அருளான பெற்று திருவுடனே வந்து மன்னர்கள் பெற்று திருவுடனே வா.
அண்ணா
அண்ணார் சொன்னார் என்று சொன்னவுடனே வந்து பாதாரக மரத்தை செவர்த்தனாலே வாழ்க வாழ்க ஆசீர்வாதம்.
சரிண்ணா. ஆமா அண்ணா.
ஏய் உக்காரு தங்கா, யாரும் பேசாதீங்க.
குருத்தியா அம்மான்னு சொன்னீங்க அண்ணா.
ஆமா
நானும் பாஞ்சாலி ஆச்சு.
ஆஹா
நான் எப்படி நான் குருத்தியா மாற முடியும்னு உங்களை கேட்டேன்.
ஆமா
இதோ இந்த துளசி மாலை கொடுக்குறேன் தங்கச்சி, கோவிந்தான் உள்ளத்துல நினைச்சு இந்த துளசி மாலை அணிவித்ததே உண்டானா பாஞ்சாலி உருவம் போயிடும், குருத்தி உருவம் வந்துடும் சொன்னீங்க அண்ணா.
ஆமா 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 ஆமா.
என் குருத்தி உருவம் வந்துடுச்சு. என்ன ஏன் குருத்தியா வர சொன்னீங்க? எதுக்காக குருத்தியா வர சொன்னீங்க அண்ணா?
எதற்காக சொன்ன?
அச்சுக்கிறோம்
நீ போவதற்கே தங்கையாளே உரையாளங்கே அந்த அத்தி போறோம் போவதற்கே உன்னை அழைச்சேன் அம்மா என் தங்கையாளே. தங்கா பொருத்தியா வர சொன்னது இங்க நின்னு இருக்கிறல்லம்மா.
அண்ணா. சரிண்ணா. சரி,
நீ எங்க போகணும்? இந்த கொத்தி வேடத்தை தெரியுமா?
எங்கண்ணா போகணும்?
அத்தினாபுரம் போகணும்,
அண்ணா ஏ அண்ணா, ஓராண்டு காலம் கழிக்க வேணுமாண்ணா தங்கச்சி?
அஸ்தினாபுரம் போகணும். ஆமா
அஷ்டாபுரம் சென்று துரியோதன மனைமார்கள் 100 பேர் இருக்கிறாங்க.
ஆமா,
அவர்களை குளிய சொல்லி செங்கலை பெற்று வா சொல்றீங்களேன்னு சொன்னானா.
பெற்று வந்தாதான். ஆமா, அத்தினாபுரம் போக சொல்றேன்.
என்ன எங்க போக சொல்றீங்க? அந்த நதி போறேன்.
எனக்கு அச்ச பயம் ஆகுதண்ணா. அங்கே போற போவதற்கு அச்ச பயம் ஆகுதண்ணா. அதே போல போவதற்கு அச்ச பயம் ஆகுதண்ணா. அண்ணா,
தங்கா.
அஷ்டாபுரம் சென்று துரியோதன மனைமார்களுக்கு குறிய சொல்லி,
ஆமா
அஷ்டாபுரம் சென்று குறி சொல்லி சென்னலை பெற்றுவான் சொல்றேன் பொன்னானா அண்ணா.
ஆமா
என் மன்னவர்கள் ஆயிரம் வஞ்சனை செஞ்ச படுபாவி துரியோதனா அண்ணா.
ஆமா.
அந்த படுபாவி நாட்டுக்கு போக சொல்றீங்களே பொன்னாண்ணா அண்ணா. அந்த படுபாவி நாட்டுக்கு நான் போக வேண்டுமா அண்ணா?
ஆனா
எனக்கு பயமா இருக்குது அண்ணா.
தங்கா என்னப்பா அச்சா பையன் வேண்டாம் அம்மா.
அண்ணா
தங்கா அச்ச பயம் வேண்டாம் அம்மா, ஆயானும் நான் இருக்கேன். தங்கையே மங்கையே தங்கா
அண்ணா
அச்ச பயப்படாதே தங்கா.
ஆ ஆ சரிண்ணா.
உன் அண்ணன் ஆகிய எங்கும் காட்டக்கூடிய கடவுள் இந்த கண்ணபெருமான் ஆயன் நான் இருக்கிறேன்.
அண்ணா, ஆயிரம் வஞ்சனை இந்த படுபாவி துரியோதனன் செய்தாலும் அந்த ஆயிரம் வஞ்சனை உன் மன்னவர்களை காப்பாற்றவில்லையா தங்கச்சி?
ஆமா ஆமா.
இந்த மன்னவர்களை காப்பாற்றக்கூடிய நான் உன்னை நான் காப்பாத்தாம போயிடுவேனா சொல்லுகிறேன் பொண்ணான அண்ணா.
ஆ விடுவேனா?
அப்படி இருந்தாலும் என் பொண்ணான அண்ணா.
வேற என்னம்மா?
அண்ணா, இது என்னண்ணா இது?
இது கூந்தலம்மா.
இந்த விருத்த கூந்து குடிக்காம மிதிப்பேனோ அவசியமே.
அண்ணா
விருத்த கூந்து அண்ணா மிதிப்பேனோ அவசியமே.
இருக்க கூந்த முடிக்காம வேணும் அவசியமே. அண்ணா,
தங்கா.
ஒரு அண்ணன் மனைவி தாய்க்கு சமம் அண்ணா. ஒரு அண்ணன் மனைவி என்று என்னை பாராம இந்த கூந்தல் இருக்கதே என் பொன்னான அண்ணா.
ஆமா
என் மன்னவர்கள் கூடக்கூடிய கூந்தல் அண்ணா, என் உத்தமர்கள் கூடக்கூடிய கூந்தல் அண்ணா, எனக்கு கணவராக வாய்த்தவர்கள் கொடுக்கிற கூந்தல் அண்ணா.
ஆமா ஆமா,
இந்த கூந்தலை பற்றி இருந்து வந்து அறுபதாம் படி மேல் இருக்கு அபிமானம் செய்தானே என் பொன்னான அண்ணா.
உண்மைதான். ஆமா
அன்று நாளிலே நான் என்ன சபதம் வச்சேன் என்றாலே உங்களுக்கு தெரியும்.
ஆமா
என் சபதம் முடியாம அண்ணா, என் சத்தியம் முடியாம அண்ணா, என் கூந்தல் முடியாம அண்ணா, அந்த படுபாவி நாட்டுக்கு நான் எப்படி நான் போய் கால் வைப்பேன் அண்ணா?
அண்ணா. தங்கா, இதுதானா?
ஆமாண்ணா.
அம்மா மிதித்தால் அதற்கு என்ன தங்கா, மிதித்தால் அதற்கு என்ன குலத்தி ரூபத்தை கொண்டே வல்லவி அல்லவா நான் உனக்கு சொல்லவா? அல்லவோ வல்லவி உள்ளபடி நான் சொல்லவா? தங்கா, இப்ப சபதம் வச்சேன் சபதம் வச்சேனே அண்ணா சொல்றிய, சபதம் எத்தி போச்சே.
அண்ணா சரிங்கண்ணா. நான் பாஞ்சாலி உருவத்தோடு சபதம் வச்சேன்னா
இப்ப இருக்கிறது என்ன கோலமா இருக்கிற இப்ப?
எனக்கு என்னன்னா தெரியும்? மலையின் உயரம் மலைக்கு தெரியாதுண்ணா.
ஆமா.
அந்த மலை உயரமா இருக்குது பாத்தியா, அந்த மலைக்கு தெரியாது.
ஆஹா, சரி.
எந்த பாக்குறவங்களுக்கு தான் தெரியும்னா.
ஆமா, அறியாது.
பாம்பின் கால் பாம்புக்கு தெரியாது அண்ணா, அந்த பாம்புக்கு தெரியும் அண்ணா.
சரி.
எங்க நான் உங்க சாட்டிக்க கூப்பிடுண்ணா, எங்கண்ணா போயிட்டாமா?
ஏ பையா,
எங்க அண்ணா சொல்றாரு, நான் குறைத்தி மாதிரி இருக்கிறேன்னா உங்களெல்லாம் என் மாதிரி தாய்மாரெல்லாம் நீங்க பாத்தியா, ஏராளமான தாய்மாரெல்லாம் வந்திருக்கிறாங்க.
ஆமாங்க,
ஆம்பளைங்க யாரும் நாடகத்துக்கு வரல. ஏம்மா நான் குறைத்தி மாதிரி இருக்கிறேன்னாமா, குறைத்தி மாதிரி இருக்கிறேன்னா இருக்கிறேன்னா
ஆம்பளைங்கெல்லாம் வெளியே நிக்கிறாங்க. சொல்லுங்க சாமி. இப்ப யாரும் பேச மாட்டாங்க.
ஓன்னு சொல் தலாட்னா எப்படியா?
ஏங்க, இப்ப யாரும் பேச மாட்டாங்க.
பூம்பு மாடா ஊத்து பாடுற எம்ட்டு.
அப்படி குறைத்தி மாதிரி இருந்தாலே என் பொண்ணான அண்ணா தோசை கிடையாது அண்ணா சொல்றீங்களே என் பொண்ணான அண்ணா.
ஆமா, கிடையாது.
அண்ணா நினைத்த கூறியே நான் உரைக்கே நீயோ வந்து எனக்கு உதவ வேணும்.
நிறத்த கூறி நான் உரைக்க ஐயோ வந்த மாயவானே.
தங்கா.
துரியோதன மனைவி மாதிரி 100 பேர் அவங்க.
ஆ
அவங்களுக்கு குறி சொல்லணும்னா உண்மையை சொன்னா தானே எனக்கு சன்னல் கொடுப்பாங்க.
ஆமா,
நான் பொய் சொன்னா சன்னல் கொடுப்பாங்களா?
கொடுக்க மாட்டாங்க.
இப்ப முன்ன பின்ன ஜாதியில நான் குறத்தியா, உனக்கு யாருக்காவது குறி சொல்லியிருக்கேன்னா அம்மா குறத்தியா வாமான்னு சொன்னீங்க, நான் குறத்தியா வந்துட்டேன்னா குறத்தியா வான்னு சொன்னீங்க, நான் குறத்தியா வந்துட்டேன்.
போர்த்தியா? ஆ ஆமா, சரி,
உண்மையை சொன்னா தானே சென்னல் கொடுப்பாங்க, பொய் சொன்னா அவங்க சென்னல் கொடுப்பாங்களா?
ஆமா.
நான் எப்படின்னா போய் குறி சொல்லுவான்னா?
தங்கா நேற்று கூறி நீ உரைக்க அப்பா நேற்று கூறி நீ உரைக்க நீ
அண்ணா
நீ உன் உதடு மட்டும்தான் அசையும், இந்த நீல வர்ணம் எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரிண்ணா. அண்ணா எம்மா எம்மா தாயே,
அக்கா
தாயே அம்மா உங்களுக்கெல்லாம் என் தலைமையில யாரும் பேச மாட்டாங்க. கம்முனு இருக்கு சாமி.
என்ன தலைமையில
அவங்க பாதம் வந்து கூட ஒரு உத வச்சு போட்டு போங்க, பேச மாட்டாங்க யாரும்.
அண்ணா?
தங்கா.
இந்த உலகமெல்லாம் காக்கக்கூடிய கடவுள் என்ன காப்பாத்தாம போயிடுங்களா?
ஆமா
என்ன காப்பாத்துற காப்பாத்துற தங்கச்சின்னு சொல்றீங்களே, என்ன உருவத்தோடு வந்து இப்படி காப்பாத்துவீங்களா?
ஆமா.
என்ன உருவத்தோடு வந்து என்ன காப்பாத்துவீங்களா?
தங்கா நான் எப்படி
அண்ணா
நான் இப்படியே வரமாட்டேன்.
எப்படி நான் வருவீங்க?
ஒரு வண்டா வடிவெடுத்து வருவேன் அம்மா உன் கூடைக்குள்ள.
சரிண்ணா
ஒரு ஈயா வடிவெடுத்து இருப்பேன் அம்மா உன் கூடைக்குள்ள.
சரிண்ணா.
நீ பயப்படாத.
நீ வழியில போனதே உண்டானா தங்கச்சி?
ஆமா.
உன் கண்ணுக்கு தெரியாம அந்தரத்துல இருந்து வண்டா வடிவெடுத்து உன்னை சுழந்து சுழந்து பறந்து வருவேன்.
ஆமா.
உன்னை யாராவது கெடுக்கவோ அழிக்கவோ நினைச்சா அவன் எப்பேற்பட்டவனா இருந்தாலும் அழிச்சிருவான் தங்கச்சி.
ஆமா.
யாராவது குறி சொல்லணும்னு முன்னால என்ன என்ன கோவிந்தான்னு உள்ளத்துல நீ நினை.
நின்னா நினைச்சா ஆமா.
யாரும் எடுத்து வந்து கூடையில உட்கார்ற, கூடையில வந்ததே உண்டானா கூடக்கிறன்னு சொல்லணும்.
வா
கூட சுழந்ததே உண்டானா அண்ணா வந்துட்டான் தைரியமா குறி சொல்லு தங்கச்சி.
தாராளமா.
உன் நாவின் வழியாக வந்து குறி சொல்றேன்னு சொல்றீங்களே என் அண்ணா.
ஆமா.
வரப்பா, எங்க அண்ணனுக்கு எத்தனை பொண்டாட்டி?
ஏமா மனைவி பொண்டாடி தானே?
ஆமா,
16,108.
எவ்வளவு?
16,108.
ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கணும். உங்களுக்கு அந்த விதியை பத்தி என்னன்னு தெரியும்.
ஆமா. சரியா?
அவங்களே அவளை அவதிப்படும் போது என்ன அஷ்டாபுரத்தில் அனுப்பிட்டு எங்க அண்ணி மாதிரி ஏதாவது ஒரு கோளாறு செஞ்சா மண்டை கெட்டு போச்சுன்னா என்ன அனுப்ப மறந்துட்டா என்னுடைய நிலைமை என்ன ஆகும்?
இவருக்கு எத்தனை மனைவி? ஆ செஞ்சா. ஆமா. மறந்துட்டான். அதுவா?
அண்ணா, ஐயா உருவெடுத்து நின்று கூடையில உட்காருங்க அண்ணா.
ஆ ஆமா.
என் கூடகிறன்னு சொன்னதே உண்டா நான் அஷ்டாபுரம் போறேன்.
போற
என் கூட சுத்தல நான் அஷ்டாபுரம் போக மாட்டேன் பொண்ணான அண்ணா.
உன் தங்கச்சிக்கு சந்தேகம்.
பொம்பளையா பிறந்தா சந்தேகமா?
ஆமாங்க, எல்லாருக்குமே.
எங்க தங்கச்சியா இல்ல, எல்லாருக்குமே தங்கச்சி எல்லா அக்கா எல்லாருக்குமே.
ஆமா.
இப்ப கூட சொன்னா தைரியமா போறேன்றா.
நீ போய் உக்காரு, கூட சுத்தினா.
தங்கா,
ஆ
அண்ணா, ஆ
உனக்கு கண்ணுக்கு தெரியாம நான் கூட தான். ராதாரமண கோவிந்தா, ராதாரமண கோவிந்தா.
அண்ணா அண்ணா நாராயணா கோவிந்தா வைகுந்த வாசா வாமனா பச்சை திருமேனியனே பாரழந்த அண்ணா, உலகமெல்லாம் காக்கக்கூடிய கடவுளே, மாபலி சக்கரவர்த்தி மதத்தை அடப்பதற்காக பூமியை ஒரு அடியாகவோ வானத்தை ஒரு அடியாக வளர்ந்த கோவிந்தா, எள்ளுக்குள்ளி என்னை போல் எங்கு நிறந்த பரம்பொருள், உன் மகமை தெரியாம அண்ணா உன் மனதை சோதித்து என் பொன்னான் அண்ணா, என் கூட சொல்ல இருக்கிறது கோவிந்தா. துரியோதன மனைவிமார்களுக்கு சொல்லி நான் சென்றடை பெற்று வருகிறேன் அண்ணா.
ஆமா.
இந்த கூடையை நிற்கிறீங்களே என் பொன்னான அண்ணா. அண்ணா, உங்க மேல நம்பிக்கை ஏற்பட்டுச்சுன்னா இது என்னண்ணா இது?
தங்கா, சரி, கூச்சல் போடாத.
என்ன இது?
இது தாலிமா?
ஒரு மூளை படைச்ச ஆம்பளையா இருந்தா இந்த தாலியை பார்த்தா ஐயோ இவன் ஒருத்தருக்கு அடிமையானது, இவன் கல்யாணம் ஆனவன், இவளை திரும்பி பார்க்க கூடாதுன்னு போயிடுவான்.
ஆமா ஆமா. கல்யாணம் ஆன பொண்ணு. ஆமா. சரி.
இதுக்கு அடங்காதவங்கிறான்னா தாலிக்கு அடங்காதவன் நிறைய பேர் இருக்கிறான்.
ஆமா. ஆஹா, கண்டிப்பா இருக்கிறாங்க.
ஒரு கை குழந்தை இருந்துச்சுன்னா ஐயோ இவன் குழந்தை பிள்ளைத்தாச்சு, அவன் தாயை தொட்டா அந்த குழந்தை அழும், அந்த குழந்தை அழுந்தா அவன் விட்டுட்டு போயிடுவான்னா எனக்கு யாருன்னா ஆதரவு வழியில போறதுக்கு.
ஆ, குழந்தை பெத்துவ. ஆ ஆஹா. தங்கா பயப்படாத.
ஆ
உங்க கணவர்களே 5 பேர்ல எல்லாருக்கும் சின்ன சகாதேவனை கை குழந்தையா ஆக்கி உன் இடுப்புல வச்சுப்பா.
ஆ ஆ ஆ வேற
உனக்கு என் வீரநாதம் கொடுக்கிறேன், தைரியமா போலாங்க.
இது என் கையில இருக்கிற வரைக்கும் எனக்கு ஞானம் பிறக்குமாண்ணா.
ஆமா.
இன்னொரு முக்கியமான விஷயம் அண்ணா, கணவன் மனைவினை சண்டை வரும்.
ஏமா? ஆஹா.
சண்டை வந்ததே உடனா இந்த ஆம்பளைங்க பிறந்த கூட பத்தி தான் எடுத்து போட்டு பேசுவாங்க.
ஆ
2 நாளைக்கு நான் வயிறு வளர்ந்துருப்பேன் காலமெல்லாம் குறைச்சி குறைச்சி ஏழு பேர் வருமே அண்ணா.
சரி. ஆமா. ஏண்டா வராத காப்பாத்துக்கு நான் வழி செய்வேன்.
அந்த ஈன பேர் வராது காப்பாத்துறியா?
சுபாஜயா.
என்ன கையா என்ன பாயசமா கை?
என் பாலாவே அந்த தேவி அந்த தேவி பெருமா கண்ணால சென்றேன் உன் கண்ணோயே.
மணியா வாங்கி தரண்டாயும் கண்ணே. பாடக்காரன்ற என்ன பண்ணாலும் இந்த குழவாழ குழந்தையினுடைய அழுவே என்னால நிறுத்த முடியல.
ஏமா முடியல.
இது எப்படியாவது தாளாட்டி தூங்க வச்சு மத்த எங்கிட்ட கொடுத்துறியா?
ஏமா சத்தியம்மா, எங்க ஊர்ல எத்தனை குழந்தை நடந்தாலையும் எங்க இடத்த எடுத்துட்டு வருது.
ஆ சொல்லுப்பா. சரி, அப்படியா?
ஆமா.
நீ பாட்டு பாடி தூங்க வைக்கிறியா?
ஆ
சரி, இந்தப்பா தூங்க வச்சு கொடுப்பா.
வா சாமி, வா சாமி, கம்முனு சாமி, கம்முனு தங்கம், கம்முனு கண்ணே, கம்பு தான். சாமி பால் குடிச்சுக்கோ, பால் குடிச்சுக்கோ சாமியா.